கண் துடித்தால் நல்லது கெட்டதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. உடல் என்ன குறைபாட்டின் அறிகுறி காட்டுது தெரியுமா? சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நிறைய பேருக்கு கண்கள் துடிப்பது வழக்கம். அப்படி துடிக்கும் போது சிலர் இந்த கண் துடித்தால் நல்லது நடக்கும், இந்த கண் துடித்தால் கெட்டது நடக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் யாருமே அதை இதற்கும் நம் உடல் நலத்திற்கும் ஏதும் தொடர்பிருக்குமோ என்று யோசிக்கவே மாட்டார்கள். இதை பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை இங்கு தெரிந்து கொள்வோம். வலது கண் துடித்தால் நல்லது நடக்கும், இடது கண் துடித்தால் கவலை வரும் என்று பொதுவாக கூறப்படும் நம்பிக்கைகள் பல இடங்களில் பிரபலமாக இருக்கின்றன. புருவத்தின் எந்த பாகம் துடித்தாலும் அதற்கேற்ப பல விஷயங்கள் நடக்கும் என்று சொல்லி செல்வதும் உண்டு. இவையெல்லாம் பழைய நம்பிக்கைகள் என்றாலும் பலர் இன்னும் இதை மனதில் வைத்துக் கொள்வதை பார்க்கலாம். ஆனால் மருத்துவ ரீதியில் பார்த்தால் கண் துடிப்பதற்கான முக்கிய காரணங்கள் உடல் சோர்வு, தூக்கமின்மை, நீண்ட நேரம் போன் அல்லது லேப்டாப் பார்ப்பது போன்ற தினசரி பழக்கங்களில் இருந்தே அதிகமாக வருகிறது. கண்களுக்கு போதிய ஓய்வு அளிக்காமல் இருக்கும்போது கண் நரம்புகள் சோர்வடைந்து துடிப்பு ஏற்படும். உடலில் இருக்கும் சில சத்துக்களின் குறைபாடுகளும் கண் துடிப்புக்கு காரணமாகும். குறிப்பாக magnesium, calcium, vitamin B twelve குறைவாக இருந்தால் கண் நரம்புகள் பலவீனமடைந்து அடிக்கடி துடித்துக் கொண்டே இருக்கும். அதிகமாக காஃபி குடிப்பது, போதிய தண்ணீர் குடிக்காமல் இருப்பது போன்றவை பிரச்சனையை மேலும் அதிகப்படுத்தும். கண் துடிப்புடன் கண் சிவத்தல், எரிச்சல், நீர் வடிதல், வீக்கம் போன்றவை கூட சேர்ந்து வந்தால் அது சாதாரணம் அல்ல. இது நரம்பு சார்ந்த கோளாறு அல்லது கண் தசைகள் சரியாக செயல்படாததற்கான அறிகுறியாக இருக்கலாம். இது போன்ற நேரங்களில் மருத்துவரை அணுகுவது அவசியம். வீட்டிலேயே செய்யும் தவறான வைத்தியங்கள் பார்வைக்கு ஆபத்து ஏற்படுத்தும். கண்களுக்கு ஓய்வு கொடுப்பது இந்த பிரச்சனையை குறைக்க சிறந்த வழி. போதிய தூக்கம், இடைவேளை வைத்து பணி செய்வது, வெதுவெதுப்பான நீரில் கண்களுக்கு ஒத்தடம் கொடுப்பது போன்ற எளிய செயல்கள் நரம்புகளை தளர செய்து துடிப்பை குறைக்கும். கண்களை பராமரிப்பது தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். நேரம் தவறாமல் கண் பரிசோதனை செய்தல், ஆரோக்கியமான உணவு உண்ணல், வெளிச்சம் சரியான இடங்களில் வேலை செய்தல் போன்றவை கண் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியம். கண் துடிப்பு ஒரு நம்பிக்கையோ ஒரு சின்னமோ அல்ல. பெரும்பாலும் நம் உடல் தரும் எச்சரிக்கை சின்னம்தான். அதை கவனித்து பாதுகாப்பது நல்ல வழி.